சித்ரவதை தடுப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
சித்திரவதைக்கு எதிரான சட்டம் இருந்தால் காவல் நிலைய மரணங்களை தடுக்க முடியும். காவல்துறை, வனத்துறை போன்ற அதிகார வர்க்கத்தினரின் சித்திரவதைகளை தடுக்க முடியும். மனித வதைகளை தடுக்க முடியும். குறிப்பாக தலித்துகள், பழங்குடியினர், திருநங்கைகள், இப்படிப்பட்ட விளிம்பு நிலை மக்கள்தான் இதில் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். சிறுபான்மையினர் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். எனவேதான் சித்திரவதைக்கு எதிரான சட்டத்தை நாம் கோருகிறோம். கடந்த ஆண்டில் மட்டும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் 500க்கு மேற்பட்டோர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். குண்டர் தடுப்பு சட்டத்தை ஏவுவதும் ஒரு வகையிலான சித்திரவதை தான். அது ஒரு டார்ச்சர். சாதாரண வழக்கிலே கைதாகக்கூடியவர்கள் மீது கூட குண்டர் தடுப்பு சட்டத்தை ஏவுவது என்பது ஒரு அரசு பயங்கரவாத நடவடிக்கை.